ரொம்ப நல்லா இருக்கு படம்.
தமிழை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க.
காமத்து பால், அறத்து பால், ஆட்டுப்பால் என்னென்னமோ சொல்கிறாங்க. பாலுன்னாவே எல்லாத்துலேயும் கலப்படம் தான் இருக்குது. அது திருக்குறள் எந்த கலப்படமாக கண்டுபிடிச்சிட்டேன்.
தமிழ் வளர்கிறதுக்கே திருக்குறள் தான்.
நம்ம படிச்சிருப்போம், ஆனால் மறந்த குறள் எல்லாமே இப்போ இது ரிவைண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
வள்ளுவர் அதுலேயே சொல்கிறாரு, எனக்கு என்னென்ன எதிர்காலத்தில் என்னென்ன சாயம் பூசுவாங்கன்னு தெரியல.
நான் திருக்குறள் பார்த்துட்டு வரோம். ரொம்ப நல்லா இருக்கு படம். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ilaiyaraja சார் ரொம்ப கலக்கியிருக்காரு பாட்டு. எல்லாரும் திரைக்கு வந்து பாருங்க.
தமிழை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க.
ilaiyaraja சார் ஆல்வேஸ் கிரேட்ல அந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பாட்டு எல்லாமே.
தமிழ் வளர்கிறதுக்கே திருக்குறள் தான். சந்தோஷம், எல்லாம் பார்க்க வேண்டிய படம்.
கலோக்கியில் கலந்த மொழியில் அழகாக பேசியிருக்காங்க. இது எல்லாரும் பார்க்கக்கூடிய படம்.
திருக்குறளை எங்கெங்கெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி என்னென்ன குறள் சொல்லணுமோ அது நம்ம மறந்த குறள் எல்லாமே சொன்னாங்க. நம்ம படிச்சிருப்போம், ஆனால் மறந்த குறள் எல்லாமே இப்போ இது ரிவைண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
கல்லூரி மாணவர்கள் திருக்குறளை படித்தாங்களோ படிக்கலையா, ஆனால் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி இருக்கும். அந்த முப்பால், அறத்துப்பால், அந்த பால், காமத்துப்பால் கலந்து அழகாக கொடுத்துருக்காரு.
பயங்கரமான வேகம், படம் போகிறதே தெரியல. ஒரு பழைய நினைவுகளை கொண்டு போன மாதிரி இருக்குது. வள்ளுவனாக நடித்தவர் அருமையாக நடிச்சிருக்காரு. பருதியாக நடித்தவர் அதை விட அருமையாக நடிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைய அரசியல் பேசுகிறார் வள்ளுவர், அதுலேயே சொல்கிறாரு, எனக்கு என்னென்ன எதிர்காலத்தில் என்னென்ன சாயம் பூசுவாங்கன்னு தெரியல, என் குரலுக்கு என்னென்ன பொருள் கொடுப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லி அப்போவே சொல்கிற மாதிரியான வசனம். கல்லுண்ணாமை, கல் குடிக்கிறதுடைய இதை பற்றி அதை இப்போ நடப்பு அரசியலை பேசுது. வரிக்கு மேலே வரியை போட்டு மக்களை கொல்லும் மன்னன் அப்படின்னு சொல்லி இன்றைய இந்திய மோடி அரசியலை பற்றி பேசுது. நிறைய அங்கங்கங்கங்க இயக்குனர் வந்து பஞ்சு வச்சிருக்காரு.
வெற்றி வெற்றி வெற்றி
வெற்றி.
படத்துக்கு பக்கபலமே இசைஞானி சாரும், முக்கியமாக கேமராமேன். அதுவும் இசைஞானி ஒவ்வொரு ஃப்ரேமில் வாய்ப்பே இல்லை.
தமிழன் தமிழன் சொன்னாலும் பத்தாது, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்ட்டு வார்த்தையில தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு நல்ல படைப்பு, தமிழனோட வரலாற்று பதிவு, அதை நீங்கள் கொண்டாட செய்யணும். ஏனோ தானோன்னு விட்டுறாதீங்க. ஒரு நல்ல படத்தை வெற்றி படமாக ஆக்குனீங்கனாக்க இது மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வரும். 1-2 தயாரிப்பாளர்கள் தான் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு முன் வராங்க. அவங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கணும்.
என்னோட நேம் சந்துரு. நான் அந்த திருக்குறள் மூவியில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன், சங்குமாரன் சொல்லிட்டு.
நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காப்ல.
படம் நல்லா வந்திருக்கு. எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்கள். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டீம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு வரலாறுல இந்த படம் இடம் பெறணும்னு நான் நினைக்கிறேன்.
வரலாற்று பதிவு தான்
திருக்குறள். எப்பா நான் புக்கில் தானே பார்த்தேன் சாமி. வள்ளுவர் கோட்டத்தில் அந்த காலத்தில் 25 பைசா கொடுத்து போய் படம் இது போய் பார்த்தேன். 1330 அப்போ பார்த்தது. நான் 25 பைசா டிக்கெட்டில் போட்டேன். இப்போ ஏதோ செலவு பண்ணி ஏதோ லட்சக்கணக்கில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எவ்வளோ டிக்கெட் தெரியல. உண்மையிலே படம் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் பார்க்க வேண்டிய படம். இந்த படம் தயவு செய்து கல்வி அமைச்சர், அரசினர் மேல்நிலை பள்ளி இருக்குதுங்களே, அவங்களுக்கு நீங்கள் டிக்கெட் போட்டோ இல்லை அவங்களுக்கு அனுமதியோ கொடுத்தோ இந்த படம் பார்க்க வைங்க தயவுசெய்து. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் கோடி கணக்கில் இங்கே மெசேஜ் இருக்குது. பெரிய பட்ஜெட்டில் படம் இருந்தாலும் மெசேஜ் இல்லை. வன்முறையும் போதையும் இதுதான். நாடே வந்து இளைஞர்கிட்ட போச்சா இல்லை கெட்டு போச்சான்னு தெரியல. திருக்குறள் ஏன்னா நிறையா காமராஜரை பற்றி படம் எடுத்துக்கிறாங்க, அம்பேத்கர் படத்தை பற்றி எடுத்துக்கிறாங்க. நான்லாம் வந்து காமராஜரை பார்த்துக்கிருக்கிறேன், அம்பேத்கரையும் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் திருவள்ளுவரையும் நான் பார்த்தது கிடையாது. பஸ்ஸில் தான் பார்த்துக்கிறேன். திருக்குறள் அகர முகர எழுத்தெல்லாம் தாடி வச்சுன்னுக்கிறேன். நான் ஒன்று கேட்குறேன், எல்லாரும் தாடி தான் வச்சுன்னு இருக்கிறாங்க, நடிக்க வராங்க. ஆனால் இவர் தாடி வச்சதுக்கு இப்போ தான் தெரியுது, இவ்வளோ விளக்கணம் இருக்குது, இவ்வளோ மெசேஜ் இருக்குதா இந்த படத்தில், இவ்வளோ இருக்குதா? ஒரு கணவன் மனைவி எப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் உதாரணங்க. அந்த திருவள்ளுவரும் அவங்க மனைவி வாசுகி, அது மனைவி எப்படி கணவனுக்கிட்ட அப்ரோச் பண்ணி இருக்கிற வாழ்ந்தாங்கன்னு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டு. கொட்டாச்சி, நீ விவேக் படத்தில் நிறைய காமெடி பண்ணிக்கிற, நான் பார்த்துக்கிறேன். வடிவேல் படத்தில் நடிச்சுக்கிறேன். ஆனால் அந்த படத்தில் நீ நடிச்சுக்கிற பார்த்தியா, நாகேஷ் கேரக்டரியா, நாகேஷ் கேரக்டர், அந்த திருவிளையாடலில் நாகேஷ் தெரியுமா, அந்த கேரக்டரில் சத்தியமாக வாழ்ந்துட்ட, அந்த அளவுக்கு அழ வச்சிட்ட.
ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே திருக்குறள் பற்றி, லைக் திருவள்ளுவரை பற்றி தெரியும். மோஸ்ட்டாக நிறையா பேருக்கு தெரியாது. பட் வந்துட்டு எல்லாருமே பார்க்கலாம், நல்ல கதை. கடைசி சீனில் வந்துட்டு அவர் ஒரு ஒரு ஸ்டார்டிங் திருக்குறள்லேருந்து அப்படியே சொல்லுவார். அதில் வந்துட்டு திருவள்ளுவரோட சிலையை காமிச்சிருப்பாங்க கடைசியாக. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மூணு பாலுமே கலந்துருக்கு. ஏன்னா கல்லூரி மாணவர்கள் ஏன் பார்க்கணும்னு சொல்கிறேன்னா, அவங்களுக்கு இப்போ காமத்து பால் தான் இருக்கிற வயசு அது. அதோட அறத்துப்பால், எல்லா பாலும் முப்பாலும் கலந்த பால் தான் திருவள்ளுவர். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அருமையாக இருக்குது. மெல்லி அப்படியே மயில் இறகால வருடுற மாதிரி அழகாக போட்டிருக்காரு ஐயா ilaiyaraja. அவர் என்றுமே ராஜா. அவருக்கு பாராட்டு, சீராட்டு, தாலாட்டு.
இன்னியோட பாலிடிக்ஸ் பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. படிச்சிருப்போம், பட் இந்த மூவியில் வந்து அந்த லைஃப்க்கே நம்ம போன ஃபீல் கிடச்சிச்சு. 2 ஹார்ஸ் போனதே தெரியல, ரொம்ப வேகமாக படம் போச்சு. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். இல்லை இல்லை, எளிமையான தமிழ் தமிழே வந்து எளிமையான மொழியில தான் பேசுகிறாங்க. இதுவா ஏன்ஷியண்ட்டாக பேசுகிற மாதிரி இல்லை.
அப்படியே அந்த ஒவ்வொரு நடிப்பும், அதுவும் அந்த ஐயன் வள்ளுவனாக நடிச்சிருக்கிறவர் அதுக்கு அப்படியே ஒத்து போகிறார். நமக்கு அந்த வள்ளுவர் காலத்துக்கு அப்படியே கொண்டு போயிட்டு அந்த ஒரு வீரமிகு வள்ளுவனை அப்படி காட்டுறாங்க. உண்மையில இயக்குனருக்கு வந்து எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் தகும்.
வள்ளுவன் வாசிக்க அப்படியே அந்த படம் முழுக்க வாழ்ந்திருப்பாங்க. நீங்கள் ஒரு பிரேம் கூட குறை சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மற்ற ஆர்டிஸ்ட்டு, என் தம்பி குணாபாபுன்னு ஒருத்தர் செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவங்களோட லவ் போர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வயசே ஆனாலும் காலம் கடந்தாலும் உங்களுக்கே ஒரு காதலை அரும்பும். அந்த அளவுக்கு ஒரு அழகியலான ஒரு காதலை 2-3 பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. நடித்த எல்லா நண்பர்களும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
நான் இப்போ சேலஞ்சு பண்ணுறேன், பேக்ரவுண்டு அவரை விட்டு ஆள் இல்லை, நீ எழுதி வச்சிங்க. நான் அவரை மாதிரி போடுவேன் சொன்னால் கூட வர சொல்லுங்க. ஆமாம், நான் அவர் போட்ட பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தை காட்டுறேன். என்ன நீங்கள் போட்டதை ரெண்டு பேரும் உட்காந்து பார்க்கலாம். அவர் மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கு யாருமே போட மாதிரி 2 சாங் இன்ட்ரோலுக்கு மேலே மெலடி சாங்கு. சொர்ணலதா சமீபத்தில் அவங்க கேன்சர் இதில் இறந்தாங்க. அவங்களோட வாய்ஸில் 2 மெலடினா சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணிக்கிறாப்புல அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு. இந்த படத்தில் எல்லாம் புதுமுகம் இருந்தாலும் புது புது விஷயமா மெசேஜாக இருக்குது. புதுமுகம்தான் எல்லாருமே, ஆனால் புது புது விஷயமா மெசேஜ் கிடைக்குதே, அதானே வேணும் ஒரு படத்துக்கு. என்ன வேணாம்?
பெண்கள் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு யதார்த்தத்தை மிஞ்சாமல் அழகாக பண்ணியிருக்காங்க. அனைத்து நடிகர்களுக்கும் பாராட்டு, டெக்னீஷியன் பாராட்டு, இயக்குனருக்கு பாராட்டு, தயாரிப்பாளருக்கும் பாராட்டு. வெற்றி படம் இது.
தமிழக அரசு இந்த மாதிரி படங்களை ஊக்கப்படுத்தணும், வரி விலக்கு அளிக்கணும். ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கும் மாணவர்களுக்கு இதை போட்டு காட்டணும். ஏன்னா சில டயலாக்ஸ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, இரட்டை அர்த்தங்கள் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா தமிழனோட வாழ்க்கையே அழகியல் சார்ந்தது தான், காதலும் வீரமும் நிறைந்தது தான். அதை தான் சொல்லியிருக்காங்க. பெருசாகலாம் ஒன்றும் இல்லை, குழந்தைங்களாம் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல்லேயே நம்ம வந்து செக்ஸுவலை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த படத்தை போட்டு காட்டணும், அவங்கெல்லாம் பார்க்கணும். ஏன்னா தமிழனோட வரலாறு சாதாரண வரலாறு கிடையாது. அது திருக்குறள் வந்து சாதாரண உலக பொதுமறை, உலகத்துக்கே பாடம் சொன்னது தான் தமிழை.
ஸ்கூல் வரைக்கும் போதுங்க இந்த படம். திருக்குறள்னா என்ன? நீங்கள் புக்கு கொடுக்குறீங்க இலவசமாக, அது திருக்குறள் பற்றி அகர முகர எழுத்தெல்லான்னு டைட்டில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையில் 2 பேர் தான் திருவள்ளுவர் வந்து அதிகமாக நேசிக்கிறாங்க. ஒன்று பாலச்சந்தர், அகர முகர எழுத்தெல்லான்னு வரும் ஃபிலிமில் பாருங்கள். ரெண்டாவது திருக்குறள் கலைக்கூடம் சேகர் அண்ணன், நீ பார்த்துருப்பீங்க, பிறந்தாலும் பிறந்த வீடா. அவரு கூட வந்து திருவள்ளுவர்னா ரொம்ப உயிர், உண்மையிலே உயிர் தான். பாலச்சந்தருக்கு அந்த 2 டேரக்டர் தான் திருவள்ளுவர் மோஸ்ட்லி வந்து படத்தில் வந்து காட்டிக்கிறாங்க. அவருடைய பிக்சர்ஸ் இது ஒன்று காட்டுவாங்க திருவள்ளுவர். அப்போ தான் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் திருவள்ளுவர் யாரும் நேரில் பார்த்தது கிடையாது. அம்பேத்கரை வச்சு படம் எடுத்துக்கிறாங்க, பெரியாரை வச்சு படம் எடுத்துக்கிறாங்க, காமராஜை வச்சு படம் எடுத்துக்கிறாங்க, எல்லாரை வச்சு படம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் திருவள்ளுவர்ன்ற திருக்குறள்ன்றத படம் வச்சு எடுத்தது கண்டிப்பாக வந்து எனக்கு பிடிச்சிக்குது. அவ்வளோதான் சொல்லுவேன். ஏதோ டைட்டில் வைக்கிறதோட திருக்குறள் நல்லா இல்லையா டைட்டிலு? என்னென்னு வைக்கணும் சொல்லுங்கள், என்னென்னு வைக்கணும்? திருக்குறள்னாவே டைட்டிலாக தான். இதுக்கு என்ன தலைப்பு, இது என்ன எதிர்பார்ப்பாங்க? எல்லாரும் பார்க்கலாம், அரசியல்வாதியே பார்க்கலாம். ஓ, அந்த காலத்து பசின்னா என்னன்னு ஓலைச்சுவடில் போய்ட்டு பிச்சை எழுதி வாங்குறா போல். ஓலைச்சுவடில் பார்த்தீங்களா? அது கொடுத்தாதான் அந்த பாட்டு நல்லா இருந்தால் தான் அந்த பணமே கொடுக்குறான். அது இது கதையில் இருக்குது. வணக்கம் பேசி, இது அரசினர் மேல்நிலை பள்ளி. அவங்களுக்கு சனி ஞாயிறு லீவ் வருது. தேட்டர் பர்மிஷன் வாங்கிங்க, எந்த ஷோன்னு. கல்வி அமைச்சர் அதுக்கு தகுந்த மாதிரி முன்னுரிமை கொடுங்க, பிரின்ஸிபால் கொடுங்க, கும்பலாக போங்க. நீங்கள் கிஷ்கிந்தாக்கிட்டுன்னு போகிறீங்க, விஜிபி கோல்டன் பீச்சுக்கு மக்கள் செலவு பண்ணிட்டு போகிறாங்க, அங்கே ஒரு விபத்து நடக்குது. தயவுசெய்து படம் பார்க்குற இந்த படம் கெட்டு போவாது. பசங்க திருந்துறதுக்கு இந்த ஜென்ரேஷன் தப்பிக்கும். இதில் ஒரு அடிக்கடிக்கு ஒரு மெசேஜ் வருது, காமத்து பால், அறத்து பால், ஆட்டுப்பால் என்னென்னமோ சொல்கிறாங்க. பாலுன்னாவே எல்லாத்துலேயும் கலப்படம் தான் இருக்குது. அது திருக்குறள் எந்த கலப்படமாக கண்டுபிடிச்சிட்டேன்? ஆ, திருக்குறளில் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன் பால்லே கலப்படங்குது. டீ சிங்கிள்க்கு டீ கேட்குற பச்சை தண்ணியாக இருக்குது. இதை கேட்க முடியல. காமத்துப்பால், அறத்துப்பால், பொருட்டுப்பால், இதை வச்சு பேஸ் பண்ணி கேட்குற.
எந்த ஆவினில் பால் படம் கலப்படம் இல்லாமல் இருக்குது? அதுக்கு தான் இருக்குதே திருமலை பால், ஆவின் பால், என்னென்னமோ பேர் இருக்குது. டெய்லி டெய்லி என்னென்னமோ பேர், வாயில் வராத பேர். ஆக மொத்தம் வெள்ளையாக இருக்குது பால். இன்னுமோ வெள்ளை, தாய்ப்பாலும் வெள்ளை தான், ஆட்டுப்பாலும் வெள்ளை தான், புரியுதா? கழுத பாலும் வெள்ளை தான். பாலுனாவே எல்லாமே வெள்ளை வெள்ளை தான். ஆனால் அது அரட்டு பால், பெருட்டு பால், திருக்குறள் அது வந்து நல்ல பால் இல்லையா? 1330 கெட்ட பாலா எல்லாமே அது வந்து? இங்கே வேணால் கெட்ட பால் வச்சுருந்தா குடிச்சின்னு கிடக்குறோம். தாய்ப்பாலை தவிர எந்த பாலும் நல்ல பாலே கிடையாது, சுத்தமான பாலே கிடையாது. எழுதி வச்சு நான் சொல்கிறேன். பாக்கியெல்லாம் எந்த பாலுமே எல்லாம் கெட்டு போன பால் தான். நம் தாய் மடியில் குடிக்கிற பால் தான் உண்மையான ஊட்டச்சத்து பால். நோய் நொடி வராது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த படம் திருக்குறள்.